லிம்ரா அமைப்பின் சார்பில் நடத்தப்படுகிற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை நானும் உண்மையில் பெருமையாக கருதுகிறேன். மரியாதைக்குரிய இந்த அமைப்பின் நிறுவனர் அவர்கள் மிக சிறப்பான வகையில் அயல் நாடுகளில் படித்து முடித்த மருத்துவர்களுக்கு உதவும் நோக்கில் ஒரு அமைப்பை நிறுவி அவர்களுக்காகவே தன்னுடைய முழு சேவையையும் மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அவரின் மூலம் இன்றைக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான வெளிநாடுகளில் படித்த மாணவர்கள் பெரிய அளவிலான பலன் பெற்றிருக்கிறார்கள், பயன்பெற்றிருக்கிறார்கள், மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அதற்கு முழு காரணமான அவர் இன்றைக்கு சிறந்த மருத்துவர்களை, சாதனையாளர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருதுகள் வழங்குகிற இந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதற்கான இந்த நல்ல வாய்ப்புக்கு முதலில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமதிப்புக்குரிய சி எம் கே ரெட்டி அவர்கள் பேசும்போது தமிழ்நாட்டின் மருத்துவ வளர்ச்சி குறித்து இங்கே மிக சிறப்பாக எடுத்து சொன்னார்கள். நான் இன்று காலை மதுரைக்கு சென்று, மதுரையிலிருந்து திண்டுக்கலுக்கு சென்று, திண்டுக்கல்லில் ஒன்பது மருத்துவமனைகளை திறந்து வைத்துவிட்டு அங்கே சின்னாளப்பட்டி போகிற போதே காலையில் சின்னாலப்பட்டியில் இருக்கிற ஒரு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தை சர்ப்ரைஸ் விசிட் என்கின்ற வகையில் ஆய்வு செய்துவிட்டு பிறகு ஒன்பது மருத்துவமனைகளை திறந்தேன். முடித்துவிட்டு விமான நிலையத்திற்கு வரும் வழியில் வாடிப்பட்டி என்கின்ற ஊரில் இருக்கிற ஒரு அரசு மருத்துவமனையை ஆய்வு செய்துவிட்டு வந்தேன். இப்படி தினந்தோறும் நேற்றைக்கு பார்த்தால் திருநெல்வேலியிலும் அம்பாசமுத்திரத்திலும் கட்டப்பட்ட கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறோம். அதேபோல் நேற்று மாலை ஆவடியில் கட்டப்பட்ட கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டது. நேற்றைக்கு முன்தினம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் வடசென்னையின் வளர்ச்சி என்கின்ற வகையில் ஒரு நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை தொடங்கி வைத்தார்கள். அதில் நம்முடைய மருத்துவத்துறை மட்டும் ஏறத்தாழ எழுநூ இரநூத்தி எண்பத்தி ஏழு கோடி செலவிலான கட்டிடங்களை நேற்றைக்கு முன்தினம் முதல்வர் அவர்களின் மூலம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முந்தைய நாள் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொள்ளாச்சிக்கு வந்தார்கள். நம்முடைய ஐஎம்ஏ நிர்வாகிகளுக்கு தெரியும். பொள்ளாச்சியில் அவர் அங்கிருந்து திறக்க நான் காலனியில் கோவையிலிருந்து கோவையில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிற முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலான ஒரு மருத்துவமனையை திறந்து வைத்தேன். அதேபோல் ஈரோட்டில் அமைந்திருக்கிற ஒரு அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிலான மருத்துவமனை அன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டது. ஆக அன்றைக்கு ஒரு நாளில் மட்டும் நானூறு கோடி மதிப்பிலான மருத்துவமனைகள் கோவை, திருப்பூர், ஊட்டி போன்ற நான்கு மாவட்டங்களில் திறந்து வைக்கப்பட்டது. அதற்கு முந்தைய நாள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தர்மபுரியிலிருந்து ஒரு நிகழ்ச்சியில் மருத்துவமனை கட்டிடங்களை திறந்து வைத்தார்கள். நான் சேலம் அம்மாப்பேட்டையிலிருந்து அந்த நிகழ்வுகளில் பங்கேற்றேன். அங்கேயும் கூட ஏறத்தாழ ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலான கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறோம். இப்படி அது தர்மபுரி, சேலம், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் மட்டுமே கட்டப்பட்டிருக்கிற கட்டிடங்கள். இப்படி மருத்துவத்துறையின் கட்டமைப்பு என்பது இன்றைக்கு அசுரக வேகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. உலக வங்கியின் நிதி உதவியுடனும் அதேபோல் ஜைக்கா என்று சொல்லப்படுகிற ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமையின் நிதி உதவியுடனும் தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பு மிக சிறப்பாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அரசு மருத்துவமனைகளோடு சேர்ந்து இன்றைக்கு தனியார் மருத்துவமனைகளும் ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பு இன்றைக்கு உலகளவில் புகழ்பெற்ற ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் மருத்துவமனைகளையும் ஒருங்கிணைத்து இன்றைக்கு நம்முடைய பெருமதிப்பிற்குரிய டாக்டர் சி எம் கே ரெட்டி அவர்கள் சொன்னதைப் போல இந்த காப்பீட்டு திட்டத்தில் ஏறத்தாழ ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கிறது. அதில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மருத்துவமனைகள் தனியார் மருத்துவமனைகள் இன்றைக்கு மிக சிறப்பாக தங்களுடைய பங்களிப்பை ஆற்றி வருகிறது. அதேபோல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் திங்கள் பதினேழாம் தேதி தொடங்கப்பட்ட இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்கின்ற திட்டத்தின்படி இது ஒரு அறுநூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இன்றைக்கு அந்த பணியினை செய்கிறார்கள். அதில் நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் தனியார் மருத்துவமனைகள் இன்றைக்கு விபத்துகளில் சிக்கியவர்களை உயிர் காப்பாற்றுகிற அந்த பணியினை தனியார் மருத்துவமனைகளும் செய்து வருகிறார்கள். ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிகபட்ச அளவிலான தனியார் மருத்துவமனைகளை ஒருங்கிணைத்து தகுதியுள்ள எல்லா மருத்துவமனைகளையும் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் வெளிப்படை தன்மையோடு அரசாங்கத்தோடு இணைத்து இன்றைக்கு அந்த காப்பீட்டு திட்டத்தின் பலன் எல்லோருக்கும் கிடைக்கிற வகையில், பொதுமக்களுக்கு கிடைக்கிற வகையில் அது செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் இன்றைக்கும் கூட இந்து ஆங்கில பத்திரிகையில் ஒரு பெரிய கட்டுரை ஒன்று வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கடைகோடி மனிதனுக்கும் மருத்துவ சேவை என்பது மிக சிறப்பாக போய் சேர்ந்திருக்கிறது என்று இந்து பத்திரிகை ஒரு அரை பக்கத்திற்கு கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக மலைவாழ் மக்கள், பழங்குடியின மக்களும் இன்றைக்கு பயன்பெறுகிற வகையில் இன்றைக்கு வீடுகள் தோறும் சென்று மருத்துவம் பார்ப்பது, குறிப்பாக diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற நோய்களுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கிற அந்த பணி மிக சிறப்பாக நடைபெற்று ஒரு கோடியே எழுபத்தி நாலாயிரம் பேர் இதுவரை பயன்பெற்றிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்ட அந்த திட்டம் இன்றைக்கு உலக அளவில் ஒரு புகழ்பெற்ற திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அண்மையில் கடந்த ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னால் கனடாவில் நடைபெற்ற மருத்துவர்கள் மாநாட்டில் அந்த திட்டம் குறித்து ஒரு பெரிய அளவிலான விவாதமே நடைபெற்றிருக்கிறது. எனவே உலக அளவில் ஒரு சிறந்த திட்டமாக இன்றைக்கு இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டம் மட்டுமல்ல, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, இதயம் காப்போம் என்கின்ற ஒரு திட்டம். இதயம் காப்போம் என்கின்ற திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்களிலும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இன்றைக்கு லோடிங் டோசஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு பதினான்கு மாத்திரைகள் இருப்பு வைக்கப்பட்டு அது தொடங்கப்பட்ட ஏழு மாத காலத்திற்குள்ளாகவே இதுவரை ஒரு ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சியான விஷயம். இப்படி அது மட்டுமல்ல, சிறுநீரகம் பாதுகாப்பு திட்டம், மக்களை தேடி ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், இப்படி ஏராளமான புதிய திட்டங்கள் இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டும் திட்டங்களாக தமிழ்நாட்டில் குறிப்பாக அரசு மருத்துவமனைகளில் செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்தியாவில் வேறு அந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத அதிநவீன உபகரணங்கள், மருத்துவ உபகரணங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டின் அரசு மருத்துவமனைகளில் வைக்க தொடங்கி இருக்கிறோம். குறிப்பாக ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் ஒரு ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் ஒன்று முப்பத்தி நான்கு கோடி ரூபாயில் வைத்திருக்கிறோம். அது இந்தியாவில் வேறு எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று. அந்த ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் சென்னையை பொறுத்தவரை ஒரு ஐந்தாறு தனியார் மருத்துவமனைகளில் இருக்கிறது. ஒன்றிய அரசை பொறுத்தவரை ஜிப்மர் போன்ற மருத்துவமனைகளிலும் எய்ம்ஸிலும் இருக்கிறது. அதை தாண்டி அரசு மருத்துவமனைகளில் இருப்பது என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். அண்மையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் கிண்டியில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிற கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் டபுள் பலூன் எண்டோஸ்கோபி என்கின்ற கருவியும், ஆட்டோ எம்ஆர்ஐ என்கின்ற கருவியும், ஒரு அதிநவீன கேத்தலாப் கருவியும் இன்றைக்கு ஒரு பெரிய அளவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத கருவிகள் இன்றைக்கு அந்த மருத்துவமனையில் பொருத்தப்பட்டிருக்கிறது. எய்ம்ஸ் மருத்துவமனையில் கூட இல்லாத அளவுக்கு பேவார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டண அறைகள் இன்றைக்கு எழுபது கட்டண அறைகள் இன்றைக்கு அந்த மருத்துவமனையில் பயன்பாட்டுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு கூடுதல் சிறப்பு, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தொடங்கிய முதியோருக்கான ஒரு மருத்துவமனை வேண்டும் என்கின்ற கோரிக்கை அகில இந்திய அளவில் ஒலித்து இரண்டு இடங்களில் அமைக்கப்படும் என்று சொன்னார்கள். இரண்டு இடங்களில் அமைக்கப்படும் என்று சொன்னபோது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் அதற்கான ஒரு ஒன்பது ஏக்கர் இடத்தை கிண்டியில் தேர்வு செய்து தந்தார்கள். இன்றைக்கு அது முழுமை பெற்று கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னால் இன்றைக்கு அந்த மருத்துவமனையை திறந்து வைத்திருக்கிறோம். அந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இந்தியாவிலேயே முதல் பிரத்யேகமான வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை. முதல் மருத்துவமனை எய்ம்ஸில் திறந்து வைத்ததாக சொன்னார்கள். அது ஏற்கனவே இருக்கிற எய்ம்ஸ் அமைப்பில் ஒரு மாடியில் ஒரு எய்ம்ஸ் பிரிவை தொ மூத்தோருக்கான வயது மருத்துவமனை என்று ஒரு பிரிவை தொடங்கியிருக்கிறார்கள். ஆனால் இங்கே நம்முடைய கிண்டியில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த ஏஜ்டு ஹாஸ்பிட்டல் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு தினந்தோறும் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரு பதினைந்து நாட்களிலேயே பயன்பெற தொடங்கியிருக்கிறார்கள். தினந்தோறும் ஓபி என்று எடுத்துக்கொண்டால் ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட வயது மூத்தவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அதை தொடங்கி வைக்கிற போதே அது மருத்துவமனையாக மட்டும் இல்லாமல் அவர்களுக்கான ஒரு ஓய்வு விடுதியாகவே அதை இருக்க செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் மேடையில் விட்டிருக்கிற திரு குகானந்தம் அவர்கள் மாநகராட்சியில் சுகாதார அலுவலராக இருந்தபோது நாங்கள் ரெண்டு இடங்களில் வயது மூத்தவர்களுக்கான ஒரு மருத்துவமனைகளை அன்றைக்கே திறந்து வைத்தோம் சென்னை மாநகராட்சியில். அப்பொழுது அங்கே நாங்கள் போய் அவர்கள் மகிழ்ச்சியோடு இருப்பதற்காக செய்த நிகழ்வுகள், கேரன் போர்டு, செஸ்ஸு, பல்லாங்குழி போன்றவற்றை எல்லாம் அன்றைக்கு வாங்கி தந்தோம். அவர்கள் மகிழ்ச்சியுடன் அதை பயன்படுத்தினார்கள். அதையே இன்றைக்கு இந்த மருத்துவமனையிலும் வாங்கி வைத்திருக்கிறோம். அவர்கள் யோகா பிராக்டிஸ் செய்வது, மாலை நேரங்களில் ரிலாக்ஸாக வாக்கிங் செய்வது, ஓய்வு நேரங்களில் புத்தகங்களை படிப்பது என்று எல்லா வசதிகளுடனும் அந்த ஓய்வு பெற்றவர்களுக்கான ஓ வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை என்பது இன்றைக்கு இந்தியாவில் மட்டுமல்ல, அதிக அநேகமாக ஒரு வெளிநாடுகளிலிருந்து வந்தவர்களும் கூட அன்றைக்கு பாராட்டி சென்றிருக்கிறார்கள். உலக அளவில் இது போன்றதொரு அமைப்பு வேறு எங்கேயும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இத்தகையதொரு மிக சிறப்பான கட்டமைப்புகளை தமிழ்நாடு தொடர்ந்து பெற்று கொண்டிருக்கிறது. அதே வேளையில் இன்றைக்கு வெளிநாடுகளைச் சேர்ந்த ஒரு நாற்பது ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு தனியார் மருத்துவமனைகளின் அந்த சேவையையும் பயன்படுத்தி கொள்ள வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நானும் கூட தரமணி பகுதியில் ஒரு கேன்சர் மருத்துவமனை அப்போலோ யூனிட் ஒன்று திறந்து வைத்தேன். திறந்து வைக்கிற அன்றைக்கே ஒரு ஏழு எட்டு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் நாடுகளைச் சேர்ந்த குழந்தைகள் அங்கே பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். பக்கத்தில் இருக்கிற மியாட்டாக இருந்தாலும் சரி, அல்லது கோவையில் இருக்கிற கங்கா போன்ற மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஏராளமான தமிழ்நாட்டில் இருக்கிற சிறப்புக்குரிய மருத்துவமனைகளில் வருகை தந்திருக்கிற மோகன் டயபெட்டிக் மருத்துவமனை போன்ற பல்வேறு மருத்துவமனைகளில் இன்றைக்கு வெவ்வேறு நாடுகளிலிருந்தும் இன்றைக்கு நம்முடைய இந்தியாவுக்கு, குறிப்பாக தமிழகத்திற்கு, அதிலும் சிறப்பாக சென்னைக்கும் கோவைக்குமாக வந்து சிகிச்சை பெற்று செல்லுகிற நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிக விரைவில் மருத்துவத்தில் உலகிற்கே ஒரு முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு திகழும் என்பதில் எந்தவிதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதற்கு உங்களை போன்ற மூத்த மருத்துவர் பெருமக்கள், குறிப்பாக எல்லா துறைகளிலும் இன்றைக்கு சேவையாற்றி கொண்டிருப்பவர்கள், மருத்துவத்துறையில் மிகப்பெரிய அளவிலான பங்களிப்பை ஆற்றி கொண்டிருப்பவர்களை ஊக்குவிக்கிற வகையில் பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் லிம்ரா அமைப்பின் தலைவர் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி விருதுகளை வழங்குகிறார். அவரின் சார்பில் நானும் உங்களை மனதார பாராட்டி வாழ்த்திய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.